அன்பு ஒன்றுதான் பிரதானம். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்கிறவன் எவனோ அவனுக்கு நான் 1000 தலைமுறை மட்டும் நான் இரக்கம் செய்கிறவராக இருக்கிறேன்னு ஆண்டவர் சொல்றாருங்க. அன்பு தாங்க பிரதானம் இந்த உலகத்துல. அன்பை தவிர வேற எதுவுமே இல்லை. இயேசு கிறிஸ்துனாலே அன்பு தான் நமக்கு முதல்ல ஞாபகம் வருது. ஆண்டவர் இயேசுனாலே அந்த அன்பு தான் நமக்கு ஞாபகம் வருது. நம்ம அன்பாக இருந்தோம்னா, பகை இல்லாம வாழ்ந்தோம்னா நமக்கு ஒரு நிம்மதி, சமாதானம், சந்தோஷம் எல்லாமே இந்த உலகத்துல கிடைக்குதுங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்ததுக்கு அநேக நோக்கங்கள் இருக்குங்க. நம்மளுடைய பாவங்களை, சாபங்களை எல்லாவற்றையும் அவர் வாங்கி கொண்டு துன்பத்தை அனுபவித்து அவர் தாங்கி கொண்டார் எல்லா விஷயம். தன்னுடைய தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் அவன் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்னு வருது வசனங்கள். நம்மளுடைய பாவங்கள், சாபங்கள் எல்லாமே ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு அந்த சிலுவை மரணத்தை தாங்கி கொண்டு அதுக்கு அந்த துன்பத்தை யாராலுமே தாங்க முடியாது. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த சிலுவை மரணத்தை தாங்கினார். முள் முடி, ஈட்டியால குத்தப்பட்டது, கைகளில் ஆணி, கால்களில் ஆணி, துன்பத்தின் உச்சம், எந்த ஒரு மனிதனுக்கும் வரக்கூடாத ஒரு வலி, ஒரு வேதனை, துன்பங்கள் எல்லாமே இயேசு கிறிஸ்துவுக்கு வந்ததுங்க. எதுக்காக? ஆண்டவர் நமக்காக அந்த பாடுகளை சகித்தார், வேதனைகளை அனுபவித்தார். யாருமே சகிக்கல, யாருமே அனுபவிக்கல, அந்த துன்பத்தெல்லாம் வாங்கி கொள்ளல. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எல்லா துன்பத்தையும் நமக்காக அவர் வாங்கி கொண்டார். அந்த அந்த அன்புக்கு இணையானது எதுவுமே கிடையாதுங்க. நம்முடைய பெத்த தாய் தகப்பன் கூட அப்படி ஒரு அன்பு வச்சிருக்க முடியாதுங்க. நம்முடைய கூட பிறந்தவங்க, உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் யாருமே அந்த மாதிரி ஒரு அன்பு கிடைக்காதுங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு இணையான அன்பு இந்த உலகத்துல எதுவுமே கிடையாதுங்க. ஆண்டவர் நீங்க உங்களுடைய துன்பத்துக்கு காரணம் எல்லாமே பாவங்கள். நீங்க அந்த பாவத்தை எல்லாம் விட்டு மனம் திரும்பி ஆண்டவரிடத்துல நீங்க கேளுங்க. நீங்க ஆண்டவரே நான் பாவம் செஞ்சுட்டேன், என்னை மன்னிங்கன்னு சொல்லி கேளுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் வருதா இல்லையா பாருங்க. இன்றைக்கு அநேகர் வேதனையோடு துன்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா தன்னுடைய பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவன் எவனோ அவன் இரக்கம் பெறுவான் வேத வசனங்கள் இருக்கு. நீங்க இன்னைக்கு உங்களுடைய பாவங்களை, இன்றைக்கு எல்லாருமே ரகசியமான பாவங்கள் அநேகம் இருக்கும். ஆனா வெளியே சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. உங்களுடைய துக்கங்கள், உங்க பாவங்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. அதை எல்லாம் இன்பமாக மாற்றி கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாக இருக்கும், மாறும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீங்க கேட்டு பாருங்க, கிடைக்காதது ஒன்றுமே இல்லை. நீ விசுவாசித்தால் தேவனின் மகிமையை காண்பாய். என் நாமத்தினால் நீ எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாருங்க. அதனால ஆண்டவரிடத்துல கேளுங்க. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். யாருக்கு ஜெபம் வேணுமோ வாங்க, உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.